உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கீர்த்தி சுரேஷ்ல இருந்து நயன்தாரா வரைக்கும் அதே டெய்லர், அதே வாடகை, டிரெஸ் கலரை கூட மாத்த மாட்டீங்களாப்பா? ஏற்கனவே இந்திய சினிமாவில ஹீரோக்கள் கத்திய தூக்கிக்கிட்டு தலைய ரோலக்ஸ் மாதிரி துண்டு துண்டா வெட்டுறது அப்படிங்கறதா ஆக்ஷன் படத்துக்கான முக்கியமான அம்சம் அப்படின்னு நினைச்சு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலையில ஹீரோயின்கள் இப்போ கத்திய தூக்கிக்கிட்டு ராக்காயி அப்படின்னு கிளம்பி இருக்கிறத பார்த்து ஏகப்பட்ட ட்ரோல்கள் குவிஞ்சிட்டு வருது. அப்படி என்ன ட்ரோல்கள் குவிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. கமர்ஷியல் படமா இருந்தாலும் அதுல ஒரு நல்ல கதை தேவை அப்படின்னும் ஆக்ஷன் காட்சிக்கான கண்டென்ட் ரொம்பவே முக்கியம். ஒரு சின்ன விளம்பர இடைவெளிக்கு பின்னாடி புதுமையா சண்டை போடுறேன் அப்படிங்கிற பேர்ல நயன்தாரா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
ஜாக்கி சான் எல்லாம் ஆக்ஷன் காட்சிகளையே காமெடி சீன் மாதிரி ரசிகர்கள் ரசிக்கிற வண்ணம் கொடுத்துட்டு வந்தாரு. ஆனா கழுத்த அறுக்கிறது, கத்திய தூக்கிக்கிட்டு குத்துறது, லிட்டர் கணக்குல போலி ரத்தத்தை ஊத்துறது, இதுதான் ஆக்ஷன் படமா அப்படின்னு நயன்தாராவோட லேட்டஸ்ட் ராக்காயி டீசரை பார்த்த நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஹீரோக்களுக்கு இணையா ஹீரோயின்களும் ஆக்ஷன் படங்கள்ல நடிச்சு அட்டகாசம் பண்ணிட்டு வராங்க. வித்தியாசமான திரைக்கதையை நோக்கி நடிகர் அப்புறம் நடிகைகள் இயக்குநர்களை புஷ் பண்றதால ரசிகர்களுக்கு புதிய அனுபவங்களை கடத்தக்கூடிய படங்கள் கிடைக்கும். ஆனா இங்க ஆக்ஷன், கமர்ஷியல், மசாலா படங்கள் வர்றதுக்கு முன்னூறு படங்கள்ல இருநூத்தி ஐம்பது படங்களுக்கும் மேல அதே கதை தான் வந்து ரசிகர்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல கீர்த்தி சுரேஷ் சாணி காயிதம் படத்துல ஆக்ரோஷமான பொன்னி கதாபாத்திரத்துல நடிச்சு மிரட்டி இருந்தாங்க. ஆனா அந்த படமே ரசிகர்களை பெருசா கவரல. பிரியங்கா மோகன் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு கேப்டன் மில்லர்ல இந்த வருஷம் சுட்டதையெல்லாம் வேற லெவல்ல ட்ரோல் பண்ணாங்க. இந்த நிலையில புதுசா அனுஷ்கா காட்டி அப்படிங்கிற படத்துல கழுத்தை அறுத்துக்கிட்டு நயன்தாரா அதே டிசைன் சேலையை கட்டிக்கிட்டு இப்போ ராக்காயியா மாறி இருக்கிறத பார்த்து ஏகப்பட்ட ட்ரோல்களும் மீம்ஸ்களும் குவிஞ்சிட்டு வருது. பழைய புடவை கட்டிக்கிட்டு நடிகைகள் ஆக்ஷன் காட்சிகள்ல நடிக்க கிளம்பி இருக்கக்கூடிய நிலையில அதே டெய்லர் அதே வாடகை அப்படின்னு பரிதாபங்கள் தீபாவளி பாவங்கள் வீடியோவை எல்லாம் போட்டு சோசியல் மீடியாவில பங்கமா கலாய்ச்சி தள்ளிட்டு வராங்க. எல்லா நடிகைகளும் ஒரே மாதிரியான ட்ரெஸ் அப்புறம் ஒரே மாதிரியான கெட்டப்ப அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி நடிக்கலாமா அப்படின்னும் கேட்டுட்டு வராங்க. சண்டை போட சொன்னா நயன்தாரா பரதநாட்டியம் ஆடுறாங்க அப்படின்னும் ஜெயிலர் படத்துல ரஜினி சொல்றது மாதிரி ரியலாவே இல்லையே அப்படின்னு ஏகப்பட்ட மீம்ஸ்களை இப்போ வெளியாயிருக்கக்கூடிய நயன்தாராவோட ராக்காயி டீசரை ட்ரோல் செய்யக்கூடிய விதமா பதிவிட்டு வராங்க ரசிகர்கள். Lady super star Nayanthara women centric படங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. மாயா, அறம் மாதிரியான படங்கள் அவங்களுக்கு பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. ஆனா டோரா, ஐரா, நெற்றிக்கண், கனெக்ட், ஓ டூ, அன்னபூரணி மாதிரியான படங்கள் பெருசா கை கொடுக்கல. அது மட்டும் இல்லாம டெஸ்ட் அப்புறம் மண்ணாங்கட்டி படங்கள் அவங்க நடிப்புல வர காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில புதுசா ராக்காயி படத்துலயும் நயன்தாரா ஆக்ஷன் ஹீரோயினா அதிரடி காட்டியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.